இருதயத்தோடு நான் உம்மை துதிப்பேன். நாம முழு இருதயத்தோடு துதிக்க வேண்டும். இந்த காலை வேளை எழுந்தோடனே நமக்கு நிறைய தேவைகள் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எழுந்தோடனே இன்னைக்கு நாள் இப்படி இருக்குதே, இந்த நாள் எப்படின்னா ஒன்று பல காரியத்தை குறித்து யோசித்து வருவோம். ஆனால் தாவீது சொல்றாரு, ஆண்டவர் சமூகத்தில் எழுந்தோன்னு அவர் சொல்றாரு, ஆண்டவர் நான் முழு இருதயத்தோடு துதிப்பேன். நம்முடைய இருதயம் தேவனை துதிக்க வேண்டுங்க. தேவ பிள்ளைகளே, இந்த தாவீது தேவனை துதித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு வாழ்க்கை. அவன் ஆடு மேய்க்கிறதும் துதிச்சா ராஜாவானாலும் துதிக்கிறான். இன்னைக்கு நம்ம ஆடு ஒரு நாள்ல அடிமைத்தனத்துல கடந்தோம், ஒரு நாள்ல பாவச்சேட்டில் கடந்தோம், தூக்கணும்னா துதிச்சோம். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் வளர்ந்துட்டோம். ஆனா இன்னைக்கு துதிக்கிறோமான்னு பாருங்க. துதிக்கிறோம், உங்க வாயில துதி இருக்குது, ஆனா இருதயத்தின் முழு இருதயத்தோட நீங்க துதிக்கிறீங்களான்னு பாருங்க. தேவனோட சமூகத்துல தேவன சமூகத்துல உங்க இருதயத்தை முழு இருதயத்தோட ஒரு துதிக்கிற அனுபவம் வந்துட்டா நம்ம எப்ப பாருங்க, துதி எங்க இருக்குதோ அங்க தேவன் வந்துருவாரா. எங்கே இரண்டு மூன்று பேர் நாமத்தில் கூடி ஜெபிக்கிறாங்களோ அங்க வருவேன்னு சொன்ன ஆண்டவர் அங்க வந்துருவார். நம்ம எங்கெல்லாம் ஒருமனப்படுறோமோ, எங்கெல்லாம் துதிக்கிறோமோ, துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். துதிக்க அவ்வளவு வல்லமை இருக்குங்க. தேவனை துதிச்சா எல்லா சகல விதமான ஆயுதங்கள் முறிந்து போகும். எரிக்க கோட்டைகளை பாருங்க, அவ்வளவு பெரிய கோட்டை, ரெண்டு ரதம் அப்படியே மேல போகலாம் அந்த மதில் சுவத்து மேல. ஆனா அன்னைக்கு அந்த நாட்கள்ல ஆண்டவர் கையில கோடாலிவோ அந்த மவுண்டிவோ ஆண்டவர் கொடுக்கல, துதியை கொடுத்தார் வாயில. ஏழு நாள் சுத்தி வர்றான், ஏழு நாள் துதிக்கிறான். துதிக்கும் போது எரிக்க கோட்டைகள் தகர்ந்து அப்படியே விழுகிறது. ஏழு நாள் என் மேல இருக்கிற வச்சிருப்பான். ஏன்னா பைத்தியமானா நீங்க, செவுரு எவ்வளவு பேர் செவுரு இருக்குது வந்து என்ன பாடிட்டு இருக்கிறான்னு நினைச்சாங்க. அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. ஏன்னா இடுக்கி வர்றவன் கடப்பாரோட வரல, புல்டோசரோட வரல, அவன் பாடி துதிச்சிட்டு இருந்தான். துதிக்கும் போது எரிக்கோ கோட்டைகள் தகர்ந்து விழுங்கிறத கர்த்தர் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். தேவ பிள்ளைகளை நீங்க துதிச்சு பாருங்க, முழு இருதயத்தோடு துதிச்சு பாருங்க. துதிக்கிறீங்க, ஆனா முழு இருதயத்தோடு துதிச்சு பாருங்க. எரிக்கோ கோட்டைகளை போல இருக்கிற எல்லா கிரிகளை, மந்தாரங்களை, பிரச்சனைகளை கர்த்தர் தவிடுபடியாக்கிடுவார் பாருங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு பாருங்க, உம்மை துதித்து உம்மோட அதிசயங்களை விவரம் பண்ணுவேன். தேவன் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அநேகருக்கு சொல்லணுங்க. நான் ஒரு நாள் ரட்சிப்புக்குள்ள வந்ததுக்காக ரட்சிப்புக்குள்ள வந்திருக்கிறேன்னா நான் வந்தது எங்க தாய் தாப்பனுடைய கண்ணீர் ஜெபம். நாற்பது நாள் எனக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்குள்ள இருக்கிற என்னை தேவன் நேரடி சந்திச்சார். அப்போ என் வாழ்க்கையில ஒவ்வொரு முறையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் தேவன் செய்தார். ஒவ்வொன்றையும் விவரித்துக் கொண்டே இருக்கிற நீங்களும் தேவன் செய்த அற்புதங்களையும் சாட்சிகளையும் அநேகர் சொல்லுங்க. ஏன்னா தேவன் செய்த அற்புதம் சாதாரண அல்ல. ரட்சிப்புங்கிற மேன்மையை எல்லாம் தேவன் கொடுத்திருக்கிறாரு. ஒரு நாள்ல நரகத்துக்கு தான் நம்ம போகணும். நம்ம நம்ம பாவம் செஞ்சா அழிந்து போகணும்னா நரகத்தான் போகணும். அதுதான் நம்முடைய நீதி. ஏன்னா பிசாசு போகிற இடத்துல நம்ம போக வேண்டிய ஒரு காலத்திட்ட இருந்தது. ஆனா தெய்வம் நமக்காக சிலுவையில ஜீவனை கொடுத்து தன்னுடைய அதிசயமான ரத்தத்தை கல்வாரியில் சிந்தி நமக்காக ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதனால அவர் அதிசயங்களை தாவீது அநேக இடத்துல சொல்லிட்டே இருந்தாரு.